நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போல்லாம் நாட்டில் சில பேர் பேரம் பேசி வாங்குறதில்ல கில்லடியாக இருக்காங்க. ஆனால் அதை யார்கிட்ட எப்படி எந்த நேரத்தில் வாங்கணுன்றது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. சூப்பர் மார்க்கெட்டில் போனால் அவன் சொல்கிற ரேட்டுக்கு பில்லை போட்டு அவங்ககிட்ட பைசா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு வரோம். ஆனால் அதுவே விவசாயிங்களோ இல்லை கண்ணு தெரியாதவங்களோ ஏதாவது ஒரு பொருளை விற்றுக்கிட்டு வந்தால் அவங்கக்கிட்ட பத்து ரூபா பொருளை அஞ்சு ரூபாய்க்கு கேட்டு, அஞ்சு ரூபா பொருளை ரெண்டு ரூபாய்க்கு கேட்டு பேரம் பேசி அடித்து அவங்கக்கிட்டேருந்து வாங்குகிறோம். அப்படி வாங்கி அந்த காசை வச்சு நம்ம என்ன அம்பானியாக ஆக போகிறோம்? அப்படி தான் இங்கே ஒருத்தரை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் பிறந்த நாளுக்கு டி நகரில் பொருளை வாங்கிக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கிட்ட வந்து நின்னேன். அப்போது ஒரு பெரியவர் மழையில் நனைஞ்சிக்கிட்டே வந்தார். சரியான மழை. அந்த மழையில் அவர்கிட்ட கொடை கூட இல்லை. அப்போ என் பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருந்தார். ஆனால் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த இருந்தவர் சும்மா இல்லாமல் அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறவங்கக்கிட்ட தான் கையில் இருந்த அந்த விலை பொருட்களை வந்து உங்களுக்கு இது வேணுமா சார் வேணுமா சார்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். டீ வடிகட்டுறது, அண்ணா கயிறு, பர்ஸு, செருப்பு, இந்த மாதிரியான ஒரு சில சின்ன சின்ன வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளை விற்றுக்கிட்டு இருந்தார். யாருமே அவர்கிட்ட வாங்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த பெரியவர் என்கிட்ட வந்து பக்கத்தில் நின்று, தம்பி உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். என்ன எனக்கு எதுவும் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்ல எனக்கு மனசு வரல. அந்த பெரியவரோட நிலையை பார்த்து நான் அவர்கிட்டருந்து ஒரே ஒரு ஏடிஎம் பவுச் மட்டும் வாங்கிக்கிட்டேன். அந்த இதில் கார்டு, ஏடிஎம் கார்டு, நிறைய விசிட்டிங் கார்டெலாம் வைக்கிற மாதிரி வந்து ஒரு பர்ஸ் இருந்தது. அதை வந்து நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கிக்கிட்ட அவர்கிட்ட பைசா வந்து கொடுத்தேன். அவரும் வாங்கிக்கிட்டார். கொஞ்ச நேரத்தில், ஏன் பெரியவர் இவ்வளோ மழையில் இவ்வளோ வயசில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு மகன் பேரன் பேத்தி குடும்பம் யாரும் இல்லையான்னு சொல்லி கேட்டேன். இருக்கான்ப்பா இருக்கான், எனக்கு ஒரு மகன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்கிக்கிட்டே அமைதியாகி நின்றுட்டார். கொஞ்ச நேரத்தில் மழை விட ஆரம்பித்த உடனே லைட்டாக அவர் வெளியே போக ஆரம்பித்தார். மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி வந்து இந்த இடத்துட்டே நின்றுக்கிட்டு, ஐயோ மழை விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டே இருக்குது, இன்றைக்கி ராத்திரி நான் எங்கே தான் படுக்க போகிறேனோ தெரியலேன்னு சொல்லிட்டு தனக்கு தானே புலம்பிக்கிட்டு இருந்தார். அப்போ தான் அவர்கிட்ட கேட்டேன், ஏன் பெரியவரே உங்களுக்கு தான் ஒரு பையன் இருக்காரு, அவர் வீட்டில் போய் தங்கலாமேன்னு சொல்லி கேட்டேன். இருக்கான்ப்பா, என் பையன் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆச்சு, இந்த ஊரில் தான் இருக்கான், அவனுக்கு நாலு வயசில் ஒரு பொன் குழந்தை இருக்குது, ஆனால் அவன் வீட்டுக்கு என்னால் இப்போ போக முடியாதுன்னு சொல்லி சொன்னேன். உடனே வந்து நான் கேட்டேன், ஏன் பெரியவரை நீங்கள் போக முடியாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், இல்லைப்பா நான் சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்த வரைக்கும் என்னை என் வீட்டில் நல்லா ராஜா மாரி மரியாதையாக கவனிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு பென்ஷன் வர ஆரம்பிச்சது, என்னோடய ஓய்வு ஊதியம் மட்டும்தான் இருந்தது, அதுவும் நிப்பாட்டிட்டாங்க. இப்போது இப்போ அதுவும் வர்றதில்ல, வேலையும் முடிஞ்சு போச்சு. வீட்டில் உக்காந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த என்ன உடனே அவங்க ஏளனமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. க கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் பின்னாடி நல்லது செய்வாங்கன்னு பேர், ஆனால் இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு என்னை கெட்டது செஞ்சாங்க. என்ன ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. ஒரு நாள் என் பையன் வீட்டில் இல்லை. என் மருமக என்கிட்ட பக்கத்தில் வந்து என்கிட்ட என்ன சொன்னால் தெரியுமா? ம் நான் பார்த்தும் பார்க்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவள் என்கிட்ட பார்த்துக்கிட்டே என்ன சொன்னா, இந்த ஜென்மெல்லாம் எதுக்கு தான் இன்னும் உயிரோட கடந்து நம்மளை உயிரை வாங்கிக்கிட்டு இருக்குதோ, ம் இதுக்கெல்லாம் இலவு எடுக்கணும்னு நமக்கெல்லாம் தலையெழுத்துன்னு சொல்லி என் முன்னாடியே சொல்லிட்டு போனான். என்னால் பொறுத்துக்க முடியல. அப்பத்துலேருந்து எனக்கு ரோஷம் அதிகம் தாங்க முடியாமல் அடுத்த நாளே வீட்டை விட்டு வெளியில் வந்து இந்த மாதிரியான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ என் பேத்தியை பார்க்கணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா போய் பார்த்துட்டு உடனே அங்கேருந்து வந்துடுவேன். ஏன்னா மறுபடியும் என் மருமக ஏதாவது செஞ்சிருவாளோ ஏதாவது சொல்லிடுவாளோன்னு சொல்லி எனக்கு பயம். அந்த அசிங்கத்திலேருந்து என்னால் இருக்க முடியல, அதனால தான் வெளியில் வந்துட்டேன்னு சொல்லி சொன்னார். கதறி அழுதுகிட்டு இருந்தார். அது என்னப்பா இன்னொரு விஷயம் நடந்துச்சு, அது ரொம்ப கொடுமையான விஷயம். நான் பஸ் ஸ்டாப்பில் இதே மாதிரி தான் ஒரு நாள் பொருளெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தேன். அங்கே அங்கே எனக்கு கண் பார்வை கொஞ்சம் கம்மின்றதால என் பையன் நின்றுட்டு இருந்திருக்கான் போல். அவங்ககிட்டே போயிட்டு தம்பி ஏதாவது வேணுமான்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். அவன் என்னை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிக்கிட்டான். அது எனக்கு அப்புறமா தான் தெரிய வந்துச்சு. அந்த நிமிஷம் எனக்கு ஒரு மாதிரியாக ஆகிப்போச்சுப்பான்னு சொல்லி கண் கலங்க அழுதார். உடனே என் பாக்கெட்டில் இருந்து ஐநூறுரூவாயை நான் எடுத்து அவர்கிட்ட, இந்தாங்க எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள், நீங்கள் இந்த ஐநூறுரூவாயை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த பெரியவர்கிட்ட கொடுத்தேன். உடனே அந்த பெரியவர் என்ன சொன்னார்னா, எனக்கு இது வேணாம்ப்பா, நான் என்றைக்குமே உழைச்சி சாப்பிட்ணுன்னு சொல்லி நினைக்கிறேன், அதனால் ரொம்ப நன்றிப்பா என்னை விசாரித்ததுக்கு, நீ போயிட்டு வான்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாரு. பொருளை யாருக்கிட்ட வாங்குகிறோம், எப்படி வாங்குகிறோம், அதை நம்ம தானமாக செஞ்சாலும் சரி, இல்லை அவங்களுக்கு கொடுத்து உதவுனாலும் சரி, எப்படியோ ஒரு பொருளை வாங்கும்போது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குகிற விலையை விட அவங்க கம்மியாக தான் நமக்கு தருவாங்க. அதிலிருந்தும் கம்மி பண்ணி வாங்கி பேசி அஞ்சோ பத்தில் நம்ம என்ன அம்பானியாக ஆக போகிறோம். அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.